Hello Connecting channel people, நம்மளோட அபர்ணா தாஸ் அவர்களுக்கு இப்போது கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியோடு நான் வந்திருக்கேன். யார் கூட எப்போ என்ன ஃபங்க்ஷன்லாம் போயிட்டுருக்கு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக அது ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக ஷேர் பண்ணிக்கிறேன். நான் சொல்ல போகிறேன், வாங்க ஒரு ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நெல்சன் திலீப் குமார் எடுத்த பீஸ்ட் படத்துலேருந்து ஒரு சின்ன ரோலை பண்ணி வந்து ஃபேமஸானவங்க தான் நம்ம அபர்ணா தாஸ். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நிறைய படங்கள் வந்துச்சு, நிறைய வந்து நடிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு மலையாள நடிகர் அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dada படத்து மூலமாக அவங்களுக்கு இன்னும் நிறையவே வந்து ஃபேமஸாக வந்து சூப்பராக வந்து எல்லாமே அமைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு தனித்துவமான ஒரு நடிகையாக வந்து அவங்க வந்து அடையாளம் காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் tamil சினிமாவில் ரொம்பவே வந்து ஃபேமஸாகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துருந்துச்சு இல்லையா? அந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தா நம்மளோட deepak parambol, இவருமே வந்து மலையாள நடிகர் தான். அவர் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கும் நம்ம அபர்ணா தாஸுக்குமே வந்து இப்போ கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சிறப்புற செய்திகள் வந்து சோசியல் மீடியாவில் வலம் வந்திருக்கு. அதுதான் இப்போ social media hot of the டாப்பிக்காகவும் போயிட்டுருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே வந்து எங்களுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருந்திருக்காங்க, அவங்களுக்கு பொண்ணு தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருமே வந்து மலையாள ஆக்டர் அப்படின்னும் போது ஓகே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபக் பரம்பொருளுக்கும் நம்மள அபர்ணா தாஸுக்கும் இப்போ கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இது ஃபஸ்ட்டு ஒரு நியூஸாக வந்துட்டு இருந்த சமயத்தில் நிறைய பேர் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அபர்ணா தாஸ் அவர்கள் அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில் yes haldi function going on அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நீங்கள் கேட்டது எல்லாமே உண்மைதான், எனக்கு உண்மையாகவே கல்யாணம் நடக்க போகுது, ஹல்தி போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும் போட்டிருந்தாங்க. அடடே என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப ஷாக்காக இருக்கும் சமயத்தில் ஒரு பக்கம் இது ஷூட்டிங்கோ அப்படின்னாலுமே நீங்கள் வந்து நம்பலனாலும் இதான் நிஜம், அவங்களுக்கு உண்மையாகவே கல்யாணம் ஆக போகுது, அதுவும் நாளைக்கு கல்யாணம் ஆக போகுது. இன்னைக்கு ஹல்தி ஃபங்க்ஷனில் எல்லாருமே வந்து ரொம்பவே கோலாகலமாக கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா நடிகைகளுமே வருவாங்க அப்படின்ற மாதிரி பெரிய புற வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வரதுக்கான சான்சஸுமே இருக்குது. ஏன்னா மஞ்சுமல் பாய்ஸ் இப்போ தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு படமாக வந்து அமைஞ்சுது. அதுக்கப்புறம் இல்லாமல் நம்மளோட தீபக் பரம்பொருளுமே வந்து ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு நடிகராக மாற ஆரம்பிச்சார். அப்படி இருக்கும் சமயத்தில் நிறைய ஹை கான்டாக்ட்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் சமயத்தில் இப்போ நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அபர்ணா தாஸ் இப்போ தான் மலையாளத்தில் ஒரு கொடிகட்டி பறந்துட்டு இருந்த ஹீரோயினாக இருந்தாலும் கூட tamil சினிமாவில் இப்போ தான் ஆள் கடியெடுத்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போவுமே வந்து அவங்களுக்கு நிறைய வந்து ஃபேன் பேசஸாக கிரியேட் ஆகிட்டாங்க. அவங்க கமெண்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே இப்போ வந்து கண்ணீர் மல்க அழுதுட்டு இருக்காங்க, என்னப்பா சொல்கிறீங்க, நாளைக்கு கல்யாணமா, என்ன இது அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு ஹல்தி எல்லாமே ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அவங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் வந்து போட்டுட்டு அவைலபிள் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டுமே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து ஹல்திக்கு அப்புறம் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகிறதா வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் வந்திருக்கு. பட் அஃபீஷியலாக கன்ஃபர்மேஷன் மட்டும் கிடைக்கல. பட் இருந்தாலும் கூட நாளைக்கு மேரேஜ், அது வந்து மார்னிங் மேரேஜ் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. இங்கே இல்லை, கேரளாவில். சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பப்பி.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.